வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே மார்கழி மாதத்தில் நிகழவிருக்கும் ஹனுமத் ஜெயந்தி, அதாவது ஹனுமத் சுவாமி, ஆஞ்சநேய சுவாமி அவதரித்த நாள். இதை பற்றி தான் முழு விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். இந்த ஹனுமத் ஜெயந்தி அன்றைய தினத்தில் தாங்கள் அனைவரும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத் அப்படின்னு அவருடைய காயத்ரியை சொல்லணும். புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத் அப்படின்னு சொல்லணும். கொஞ்சம் நன்னா தாராளமாக நிறைய ஸ்லோகமாக சொல்லணும் அப்படின்னு அப்படி இருக்கிறவா ஆஞ்சநேய மதிபாட்டலானனம் காஞ்சனாத்ரி கமனீய விக்கிரகம் பாரிஜாத தருமூலவாசினம் பாவயாமி பவமானநந்தனம். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருத மஸ்த காஞ்சலீம் பாஷ்பவாரீம் பரிபூரண லோச்சனம் மாருதிம் நமதராட்ச சாந்தகம் மனோஜவம் மாருத துல்லியவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானர யூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சிரசானமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். அதாவது ஆஞ்சநேய சுவாமி தனு மாதம் மார்கழி மாதம் மூலம் நட்சத்திரத்திலே அமாவாசை திதியிலே சாட்சாத் பரமேஸ்வரன் ஆஞ்சநேய சுவாமி ரூபமாக அவதாரம் எடுத்தார். பரமேஸ்வரனுடைய அவதாரம் தான் ஆஞ்சநேய சுவாமி, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சாட்சாத் பரமேஸ்வரனே தான். இந்த ஸ்லோகங்கள்லாம் சொன்னனே, இந்த ஸ்லோகங்கள்லாம் சொன்னால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நம்மளுடைய புத்தியானது நல்லா இருக்கும். படிக்கிற பசங்களுக்கு படிப்பானது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உத்தியோகமானது பிரமாதமாக இருக்கும். எந்த விதமான எந்த காரியங்கள்லேயும் எந்த விதமான தடைகளும் கண்டிப்பாக இருக்காது. திருமணமானது விரைவில் நடைபெறும். திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியமானது கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீங்கி வியாபாரமானது பிரமாதமாக செழிப்பாக இருக்கும். எத்தனை பலன்களும் அதில் உண்டு. அதாவது சுந்தரகாண்டம் வாசிக்கலாம். சுந்தரகாண்டம் நம்ம வாசிக்கிறதுக்கும் அப்படி அந்த சுந்தரகாண்டத்தை வாசிக்க முடியல இன்றைக்கி அப்படின்றவ இந்த ஸ்லோகத்தை முழு ஸ்லோகமாக சொன்னோம் பார்த்தீங்களா, அதை சொன்னேன்னால நீங்கள் எல்லோரும் சுந்தரகாண்டம் வாசிச்சா அந்த பலனானது உங்கள் எல்லாருக்கும் வரும். அன்றைக்கி நாம் எல்லோரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை உங்களுக்கு இனி வரக்கூடியதில் சொல்கிறேன். அதாவது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 26-ம் நாள் 11/01/2024 வியாழக்கிழமையன்று ஹனுமத் ஜெயந்தி. ஆனால் இன்றைக்கி வந்து கார்த்தால பூராட நட்சத்திரம் இருக்குது. முதல் நாள் தான் மூலா நட்சத்திரம். நல்லா புரிஞ்சுங்கோ, அவருடைய நட்சத்திரம் மூலா நட்சத்திரம். அவர் அமாவாசையில் பிறந்ததுனால இன்றைக்கி அமாவாசை இருக்கிறதுனால அன்றைக்கி வந்து ஹனுமத் ஜெயந்தின்னு வச்சிருக்கு, அன்றைக்கி வருது அவருக்கு. ஆனால் ஒரு சில கோவிலில் என்ன பண்ணுவா அப்படின்னாக்கா, தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் மார்கழி மாதம் 25-ம் நாள் 10/1/2024 புதன்கிழமை அன்று மாலை 6:30 மணிக்கு மேல் சில ஆஞ்சநேயர் கோவிலில் அவருக்கு விசேஷமாக அபிஷேகம் நடைபெறும், விசேஷ அலங்காரங்கள் நடைபெறும். வடமாலை சாத்தி அவருக்கு துளசி மாலை போட்டு பிரம்மாண்டமான அலங்காரங்கள்லாம் பண்ணுவா ஒரு சில கோவிலில். ஆனால் பஞ்சாங்க பிரகாரம் சாஸ்திர பிரகாரம் எண்ணிக்கை செய்ய வேண்டும் என்றால் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் மார்கழி மாதம் 26-ம் நாள் 11/1/2024 வியாழக்கிழமை என்றுதான் ஹனுமத் ஜெயந்தி செய்ய வேண்டும் காலையில். அன்றைக்கி நாமெல்லாம் என்ன பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது நீங்கள் எல்லாரும் இங்கே தான் நாமக்கல்லுக்கோ இல்லை ஸ்ரீசைலத்துக்கோ அங்கத்துக்கெல்லாம் போகணும்னு அவசியம் கிடையாது. அவாவாளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய எல்லா பெருமாள் கோயில்லையும் Hanumar இருப்பார். ஏன் சிவன் கோவில்லையும் Hanumar இருக்கார். உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய Hanumar எந்த கோவிலில் இருக்காலோ அந்த கோவிலுக்கு எல்லாரும் கார்த்தாலேயே போய் உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து வடமாலைக்கு அங்கேயே கோவில்லையே செய்வா. அந்த வடமாலைக்கு நீங்களும் உங்களால் முடிஞ்ச காசை கொடுத்து வடமாலை செய்ய சொல்லி மாலையை சாத்த சொல்லி நீங்கள் வந்து துளசி மாலையை வாங்கிட்டு போய், இல்லை நீங்களே உங்கள் கையால் துளசி மாலையை வந்து கட்டி எடுத்துகிட்டு போய் வெண்ணெய் வாங்கிட்டு போங்க முக்கியமாக. அதை விட ரொம்ப முக்கியம் செந்தூரம். செந்தூரம், வெண்ணெய், துளசி மாலை, பச்சை கற்பூரம், ஏலக்காய், இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் அந்த கோவிலை கொடுத்துட்டு சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு எல்லாரும் சாஷ்டாங்கமாக ஆஞ்சநேயர் சுவாமியினுடைய பாதத்தில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி கொள்ளும், பிரார்த்தனை செஞ்சிங்கோ. இதில் ஒரு விசேஷம் என்னன்னாக்கா, வியாழக்கிழமை அன்னைக்கு ஹனுமத் சாமிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்றைக்குத்தான் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையில் தான் நாம் வந்து ஹனுமாரை வந்து நம்ம வந்து வணங்கணும். வியாழக்கிழமை தவிர மற்ற நாளில் வணங்கக்கூடாதா அப்படின்னாக்கா, வியாழக்கிழமை வந்து ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அவருக்குன்னு இருக்கக்கூடிய நாள் குருவாரம்தான், வியாழக்கிழமை தான். வர சனிக்கிழமையில் அப்படின்ற ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமைன்ற, அதெல்லாம் வந்து அவளுக்கு இருக்கக்கூடிய சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறது. ஆனால் உண்மையாகவே இருக்கிறது எதுனாக்கா, ஆஞ்சநேய சுவாமியை வந்து நம்ம வந்து வணங்க வேண்டிய நாள் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை தான். அப்படி அந்த ஹனுமத் சுவாமிக்கு எவ்வளோ பிரதட்சணம் பண்ணணும், அந்த ஹனுமத் சுவாமியை மட்டும் தனியாக எத்தனை முறை பிரதட்சணம் செய்ய வேண்டும், இதுவும் சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்கு. 11 பிரதட்சணம் பண்ணணும் அவருக்கு. 11 முறை அவரை வந்து நம்ம வந்து வலம் வரணும். அப்போ வரும்போது என்ன சொல்லணும்? ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்திராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். இதை மட்டும் சொல்லிகிட்டே பிரதட்சணம் பண்ணணும். பிரதட்சணம்னாக்கா வலம் வரணும்னு அர்த்தம். பிரதட்சணம் பண்ணிட்டு அப்படி எனக்கு அவ்வளோ தூரம் அதை சொல்ல முடியல அப்படிங்கிறவ ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற அந்த ஒரு அக்ஷரத்தையாவது சொல்லிகிட்டே அந்த 11 பிரதட்சணம் பண்ணணும். இப்படி பண்ணாக்கா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஆஞ்சநேயர் சுவாமி ஹனுமாருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த Hanuman jayanti அன்றைக்கி போயிட்டு வந்துட்டா எல்லாம் கிடச்சிடுமா? அன்றைக்கி ஒரே நாளில் கிடைக்காது. ஒரே நாளில் வந்து இன்றைக்கி குழந்தை பிறக்கிறது, அதை ஒரே நாள்லேயே பெரிய ஆளாயிருந்தா இல்லையே. அந்த மாதிரி தான் சுவாமியும் நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளோ அவர்கிட்ட உருகி நம்ம வந்து வேண்டிட்டு வரோமோ அதுக்கு உண்டான பலனானது கண்டிப்பாக சுவாமியெல்லாம் கொடுப்பா. ஏன்னா தெய்வங்கள் வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. நாம் எல்லாரும் தான் மானிட பிரிவாக இருக்கக்கூடிய நாமெல்லாம் தான் அந்த சத்தியத்துக்கு கட்டுப்படுறதே கிடையாது. இதான் உண்மை. நம்மளை இயக்கிறதே ஆண்டவன் தான். இதை முதல்ல நாம் எல்லாரும் புரிஞ்சிக்கணும்.
அதனால் எல்லாரும் தயவு செஞ்சு இந்த பதிவில் சொன்ன பிரகாரம் ஹனுமத் ஜெயந்தி என்று அனைவரும் அன்றைய தினத்தை தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பெற்று ஆசியையும் பெற்று அனைவரும் வாழ்க்கையிலே மிக மிக சௌக்கியமாகவும் க்ஷேமமாகவும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.